ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடியை போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்குற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கள்யே சிவ சர்வார்த்த சாதிக்கே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் பாவகத்தின் காரக தத்துவங்கள் எந்த விதமான பலன்களை அது ஏற்படுத்தும், எந்த விதமான காரக தத்துவங்களை அது எடுத்து காட்டும், எதில்? ஒன்பதாம் பாவகத்தில். அப்போ ஒன்பதாம் பாவகம் என்பது ஜோதிட ஆய்வுகளிலே 1, 5, 9 ஆகிய திரிகோணங்கள் சுபம் பெற்றாலே அந்த ஜாதகன் சுகபோகமான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடியவனாக இருப்பான் என்பது ஜோதிட விதி. அப்போ இந்த திரிகோண ஸ்தானங்களிலே முக்கியமான ஸ்தானமாக இந்த ஒன்பதாம் இடத்தை நாம் ஜோதிடத்துறையிலே ஆராய்ந்து பலன் கூற வேண்டும் என்பது முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனென்றால் இது ஒரு மனிதனின், ஒரு ஜாதகனின் பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை அது குறிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இது என்னென்ன காரக தத்துவத்தை குறிக்கும்? ஒன்பதாம் பாவகம் 12 லக்னங்களிலே எந்த லக்னமாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், எந்த காரகத்தை அது ஒன்பதாம் இடம் குறிக்கும். அதாவது பாவகம் வேறு, காரகம் வேறு. அப்போ ஈன்ற தந்தை, ஈன்ற தந்தை யாரு அப்படின்னா ஒன்பதாம் இடம், அப்பா ஸ்தானம், தாய் அதாவது தந்தையுடைய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். அறச்செயல்கள், சந்ததி விருத்தி. சந்ததி விருத்தினா என்ன அர்த்தம்? புத்திர பாக்கியத்தை அது குறிக்கும். அஞ்சாம் இடம் தானே, ஏன் ஒன்பதாம் இடம் சொல்றீங்களே அப்படின்னு ஒரு சிறிய ஒரு கேள்வி வரும். ஒன்பதாம் இடமும் புத்திர அபிவிருத்தியையே குறிக்கும். அது பெண் ஜாதகத்தை பார்க்கும்போது புரியும். அந்த ஜாதகனுக்கு மேன்மையுடைய நல்ல பெயரையும் புகழையும் குறிப்பதாகும் அப்படின்னு சொல்லலாம்.
உன்னத புண்ணியங்கள், மடாலயங்கள், இறை கைங்கரியங்கள், குளம் வெட்டுதல், ஞான போதனை, தண்ணீர் பந்தல் அமைத்தல், பொது நலத்திற்காக கிணறு வெட்டுதல், இஷ்டத்துக்குரிய செல்வங்களை அடைதல் அப்படின்னு அதுக்கு பேர். தகப்பனார் சொத்து, கடவுள் நம்பிக்கை, ஞான வித்தை, சர்க்குரு, நிர்வாகம், தர்மஸ்தாபனங்கள், வேதாத்தியனம், ஒழுக்கம், விசுவாசம், தீட்சை பெறுவது, தீர்த்த யாத்திரை செல்வது, தியானம், தியானம்னா மெடிடேஷன், ஆன்மீக வாழ்க்கை, ஞானத்தை தேடுதல், புதியவற்றை கண்டறிதல், அதாவது புதிய ஆராய்ச்சி, கடல் மார்க்க ஆகாய மார்க்க பயணங்களை குறிப்பது, ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்வது, நீதி நேர்மை நியாயம், சித்த சுத்தி, தேவதை அறிதல், தேவதை அருள் அறிதல் இல்லை அருள் பெறுவது, கம்பியில்லா தந்தி, பட்டாபிஷேகம், இறைவன் அருள் பெறுவது தெரிவது, இது போன்ற காரக தத்துவங்கள் இந்த ஒன்பதாம் இடத்தை குறிப்பதாகும். இது திரிகோண ஸ்தானங்களிலே 1, 5, 9, இந்த 9 திரிகோண ஸ்தானங்களில் முக்கிய பங்கு வகிக்கிறது என்பது நன்றாக நமக்கு தெரிகிறது. ஜோதிட சூட்சமமும் கூட அப்படின்னு சொல்லலாம். இது எதற்காக நாம் ஜாதக ரீதியிலே பயன்படுத்துகிறோம் என்றால், ஒரு ஜாதகம் யோகமான ஜாதகமா அவயோகமான ஜாதகமா என்பதை நாம் அறிய ஒரு ஜாதகத்தை, எந்த ஜாதகம் வேணாலும் இருக்கட்டும், அந்த ஒரு ஜாதகத்தை நாம் ஆராயும் போது திரிகோணஸ்தானங்களும் கேந்திர ஸ்தானங்களும் முதன் முதலிலே நாம் ஆராய்ந்து வருகிறோம். அது ஃபஸ்ட்டு அதுதான் ஸ்டெப்பு. அதிலே இந்த இடங்கள் சுபத்தன்மை அடைகிறதா, அதாவது 1, 5, 9ஆம் இடங்களில் உள்ள கிரகங்களோ அந்த இடங்களில் உள்ள கிரகத்தின் தசாபுத்திகளோ நடைபெறும் காலம் அந்த ஜாதகனுக்கு யோகமான காலகட்டங்களே என்பதை நாம் தெரிந்து கொள்வதற்கு இந்த திரிகோணஸ்தானங்களை நாம் ஜாதக ரீதியிலே ஆராய்கிறோம்.
ஒருத்தர் சொல்லுவார், சாமி எனக்கு நேர காலம் எப்படி இருக்குது அதை கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் சாமி அப்படின்னு கேட்டார்னா, இதைத்தான் நாம் முதன் முதலில் அவருடைய ஜனன கால ஜாதகத்தை வைத்து ஆராய முற்படுகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒன்பதாம் இடம் பலம் பெறாமல் இருந்து பாவர்களின் தொடர்புகள் பெருமேயானால் இந்த தசாபுத்தி காலங்கள் அந்த ஜாதகனுக்கு சுபத்தன்மை கொடுக்காது அப்படின்னு சொல்லலாம். அதே போல இந்த ஜாதகத்தை லக்ன பாவர்கள் தொடர்பு பெறாமல், லக்ன பாவர்கள் இது முக்கியமாக கவனிக்கணும். லக்ன பாவர்கள் அப்படின்னு என்ன, அவருடைய யாருடைய அந்த ஒரு ஜாதகனின் ஜனனகால ஜாதகத்திலே லக்னம் எதுவோ அந்த லக்ன பாவர்கள் எவரோ அவர் தொடர்பு பெறாமல் சேர்ந்து இல்லாமல் இருந்து தசாபுத்திகள் நடத்தும் காலங்கள் அந்த ஜாதகனுக்கு சுகபோகமான வாழ்க்கை வாழ்பவராக இருக்கக்கூடும் என்று நாம் நினைத்து கொள்ளலாம். இதில் சந்தேகமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஒரு ஜாதகர் நினைத்ததை எல்லாம் அடைய வேண்டும், பெற வேண்டும், வாழ்க்கை எதிர்ப்புகளற்ற தொந்தரவுகள் இல்லாமல் நினைத்த வாழ்க்கையை நல்ல முறையிலே வாழக்கூடியவராக இருக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு கோணம் திரிகோண ஸ்தானங்களில் பலம் பெற வேண்டியதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலே முக்கிய பங்கு ஒன்பதாம் இடம் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு குறுக்கி கேள்வி ஒன்று வரும். யார் கேட்குறது? ஒரு அன்பர் கேட்குறார், சாமி ஒன்பதாம் இடம் பலமா திரிகோணமா? திரிகோணங்களில் இது முக்கியத்துவம் பெறுகிறதா? சரி சாமி, அப்போ ஸ்திரத்திற்கு சரம் ஸ்திரம் உபயம் ஒன்று வரும் இல்லையா? அப்போ அந்த திரிகோண ஸ்தானத்திற்கு அந்த ஒன்பதாம் இடம் பாதகாதிபதி ஆகிறது, இது எப்படி சாமி அப்படின்னு ஒரு கேள்வி வரும். கேள்வி வரத்தான் செய்யும். கேள்வி கேட்குறது ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியாக கேள்வி கேட்கலாம். ஆனால் அதை புரிதல் பெறுவது என்பது கஷ்டமான சமாச்சாரம் தான். இருந்தாலும் தெளிவு அடைய வேண்டும், அதான் விஷயம். அப்போது அந்த கேள்வி கேட்கக்கூடியவருடைய ஜாதகத்திலே அப்படி இருக்கும், அதனால தான் அவர் அப்படி கேட்கறது. அவருடைய ஜனனகால ஜாதகத்தை நாம் ஆராய வேண்டும். ஒன்றும் பண்ண முடியாது, பார்த்தா தான் சொல்ல முடியும் என்ன நிலைமையிலே ஒன்பதில் அமர்ந்திருக்கின்ற காரகம் கிரகம் ஒன்பதாம் கிரகம் யாரோ, ஒன்பதாம் வீட்டு அதிபதி யாரோ, அவருக்கு இடம் கொடுத்தவர் எவரோ, அவர் என்ன நிலைமையிலே அவர் இருக்கிறாரோ, அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி எவருடைய சாரத்தில் அமர்ந்திருக்கிறாரோ, அந்த தசா புத்திகள் அந்த காலகட்டத்திலே அவருக்கு வருகிறதா அல்லது ஒரு 60-70 வயசுக்கு மேலே வருதா, இதெல்லாம் பார்க்கணும். அப்போ தான் அவங்க அந்த அந்த நல்லதாக இருந்தாலும் சரி, தீய பலன்களாக இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் ஆராய்ந்தாதான் பலன்களை நாம் எடுக்க முடியும். சாரநாதன் கெட்டு போயிட்டாலும், இடம் கொடுத்தவர் கெட்டு போயிட்டாலும் பலம் இல்லை, சுபம் இல்லை, அப்படி இருக்குது. சில ஜாதகங்கள் அப்படியே வருது, ஒன்றும் பண்ண முடியாது. அப்போது இதை எல்லாம் நல்ல முறையிலே ஆராய்ந்தால் மட்டுமே உங்களுக்கு, எனக்கே தான் முழுமையான விளக்கங்கள் புரிய வரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த திரிகோண ஸ்தானங்கள் எல்லோருக்கும் சுபத்தன்மை வாய்ந்ததா அப்படின்னா 100ல் 1, 1000ல் 1 கூட கிடைக்கிறது கஷ்டம். அந்த ஜாதகம் அந்த மாதிரி சுபத்தன்மை பெறுகிறது என்பது சந்தேகமான விஷயமே. காலங்கள் வாழும் வாழ்க்கை உழன்று கொண்டு பொருளாதார விஷயத்திலும் சரி, வாழ்க்கையை கஷ்டப்பட்டு உயர்த்து கொண்டு தான் வருகிறவர்களாக வாழ்பவர்களாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. நம்ம சொல்கிறோம், இப்படி இருந்தால் இது சுபம்னு சொல்கிறோம், இருக்கணுமே, அதான விஷயம். சரி, அது எப்போ தான் வரும்? சில பேருக்கு இருக்கும். நாம் எதிர்பார்க்குற மாதிரி எல்லாமே அருமையான காலகட்டங்களாக சுகபோகமான வாழ்க்கை கூடியவராக கூட அந்த காரகங்களும் பாவகங்களும் சுபத்தன்மையடைந்து இருக்கிறது. இருந்தாலும் கஷ்டமான நிலைமையிலே தான் வாழ்க்கையை உருட்டுக்கொண்டு உருண்டு கொண்டு செல்பவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு ஒரு அன்பர் சொல்கிறார். நீங்கள் சொல்கிற அமைப்பு எல்லாமே எனக்கு இருக்குது சார், நான் இல்லைன்னு சொல்லலை சாமி. இப்போது 1ஆம் இடம், 5ஆம் இடம், 9ஆம் இடம், எல்லா இடமும் சுபத்தன்மையாக தான் எனக்கு இருக்குது. எந்த ஜோசியாருக்கிட்ட போனாலும் அதான் சொல்கிறாங்க. இருந்தாலும் எனது மனநிலையோ, மனதளவிலோ, உடல் அளவிலோ, பொருளாதார விஷயத்திலோ, குடும்ப சூழ்நிலை நிலையிலோ சுபம் அடைந்ததில்லை அப்படின்ற ஒரு கேள்வி அந்த அன்பர் சொல்கிறாரு. நான் அதையும் ஆராயணும் இல்லையா? சொல்கிறாரு, கேட்குறது உண்மைதானே, அவர் இருக்கிறதானே கேட்குறாரு, நீங்கள் தானே சொல்கிறீங்க அது நல்லா இருந்தால் நல்லா நல்லா வாழ்வார், பொருளாதாரத்தோடு இருப்பார், பேரும் புகழும் இருக்கும் அப்படின்னு தானே நீங்கள் சொல்கிறீங்க. அவர் அப்படி சொல்கிறார். ஏன்னா அவரை ஏன் பொய் சொல்கிறீங்கன்னு கேட்குறாரு அவர். அப்போ என்ன பண்ணணும்? அந்த தசாபுத்தி காலங்கள் இந்த ஜாதகனுக்கு அவர் கேள்வி கேட்கக்கூடிய வயதுகளிலே அது வருகிறதா? அதான் முக்கியமான பாயிண்ட்.
அப்போது 50-60 வயசு தாண்டுனா வந்தா என்ன, வரலன்னா என்ன, எந்த யோகம் இருந்தா என்ன, யோகம் இல்லைன்னா என்ன, அதான் விஷயம். அதுக்கு என்ன பண்ணணும்? அவருடைய ஜனனகால ஜாதகத்தை நாம் ஆராய வேண்டும். அப்போதான் புள்ளி விவரமான விளக்கங்கள் நமக்கு புரிய வரும். பேசுறது சரியில்லை, நீங்கள் பலன் சொல்கிறது சரியில்லைன்னவே நமக்கே நம்மை நாமே எனக்கு நானே கோபம் வந்துடும். அந்த மாதிரி ஒரு விஷயம் தவறாக கூடாது. நாலே வார்த்தை பேசினாலும் ஆமாம் என்று ஒத்துக்கொள்ளக்கூடிய அளவிற்கு பேச வேண்டும் என்று நினைத்து தான் ஒவ்வொரு ஜோசிக்காரன் அப்படி தான் பேசுகிறாங்க. நான் மட்டும் அப்படி பேசுகிறேன்னு சொல்லலை, எல்லாம் அப்படி தான் பேசுகிறாங்க. இருந்தாலும் சிலருக்கு எதிர்மறையான விஷயங்கள் இருக்கிறது. ஆனாலும் அவர் புரிதல் ஒன்று அறிந்தாலே அவருக்கும் விளக்கம் புரியும், இவர் என்ன சொல்ல வராருன்னு தெரியும். அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போது இந்த ஒன்பதாம் பாவகம், அதே போல் 5, 1 இந்த ஸ்தானங்கள் நன்றாக இருந்தாலும் மட்டும் போதாது. மேலும் என்னையா வேணும், என்ன சாமியும் வேணும், இப்படி ஒரு கேள்வி ஒன்று வரும். முன்னாடி தான் சொல்லியிருக்கேனே, குறித்த காலத்தில் குறித்த வயதுகளிலே இந்த தசா புத்திகள் அந்த ஜாதகன் அனுபவிக்க வேண்டியதாக வரணும். அப்போ தான் அது வேலை செய்யும், சுபத்தன்மை அடையும் அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் இளமையான வயதுகளிலே, படிக்கும் காலங்களிலே, திருமணமாகி வாழ்க்கையை நல்ல ஒரு நிலைமையிலே நிலைநிறுத்தி கொள்ளக்கூடிய வயதுகளிலே, தொழில் ஸ்தானம் என்ற விஷயத்திலே சம்பாதிக்கக்கூடிய வயதுகளிலே இந்த தசாபுத்திகள் வந்தால் அவன் யோகமானவரே. யாரானாலும் சரி, அவர் யோகமான அதிர்ஷ்டமான ஜாதகர் என்று நாம் தைரியமாக சொல்லலாம். ஒரு கேள்வி ஒன்று வரும். ஒரு நண்பர் என்ன சொல்கிறாரு? யோகமான தசாபுத்தி காலங்கள் யோகமான சம்பாதிக்கக்கூடிய குடும்பத்தை நிலைநிறுத்தி வாழ்க்கையை முன்னேற்றமடைய செய்யக்கூடிய வயதுகளிலே இந்த தசாபுத்திகள் வருது, வந்தால் நல்லது அப்படின்னு சொன்னீங்க சார், சொன்னீங்க சாமி, உண்மைதான், இல்லைன்னு சொல்லலை. இப்போ தசாபுத்தி அந்த காரகத்துக்கு ஏற்றவாறு தசை வந்து என்ன செய்யும், வருடங்கள் மாறிக்கொண்டே வரும். ஏன்னா ஒவ்வொரு கிரகமும் இவ்வளோ வருஷம் ஆட்சியில் இருக்கும், இவ்வளோ வருஷம் ஆட்சியில் இருக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது. அப்போது புத்தி வந்து பல முறை வந்து போயிடும்.
வருடங்கள் இருக்காது எந்த புத்தியும். புத்தி வந்து மாதங்கள், வருடம் இருக்கிறது ஒரு 2 கிரகம் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. அப்போது புத்தி அடிக்கடி வருது இல்லையா? எந்த தசா வந்தாலும் புத்தி வருது இல்லையா? அப்போ அது புத்தி வேலை செய்யாதா அப்படின்ற ஒரு கேள்வி ஒன்று வரும். கேள்வி இடக்க முடக்க கேட்க தான் செய்வாங்க. அதுக்கு நம்ம பதில் சொல்லணும். ஏன்னா இப்போதெல்லாம் 10-12 வருஷமாக இந்த ஜோதிட தொழிலிலே முழு நேரமாக நான் இருக்கிறேன். எந்த வேலையும் இல்லை, இதே தொழில் தான், ஜோதிட துறையில தான் இருக்கிறேன். வருகிற அன்பர்கள், அவர்கள் கேள்வி கேட்கக்கூடியவர்கள் என்ன கேள்வி கேட்குறாங்க? ஒரு ஜோதிடம் படித்த அன்பர்கள் கூட அவங்களுக்கே தெரியாது கேள்வி. அப்படிப்பட்ட கேள்விகளை அவர் கேட்கிறார்கள், தசாபுத்திகளோடு கேட்குறாங்க. அதற்கு நாம் பதில் சொல்ல தெரிய வேண்டும். இல்லைன்னா இந்த ஜோசியருக்கு எதுவுமே தெரியாதுன்னு பட்டம் கட்டி விட்டுருவாங்க, 10 பேர் வெளியில் சொல்லிடுவாங்க. ஏன்னா ஜோதிடம் ஜோசிக்காரர்கிட்ட போய் இந்த காலகட்டத்தை தெரியணுமா? அவருடைய கேள்வி எதுவோ அது எந்த கேள்விகள் ஆனாலும் கேட்கக்கூடிய இடத்திற்கு வந்து கேட்குறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அது ஏதோ ஒரு அவருடைய டவுட் என்னவோ அது எப்பேற்பட்ட செக் பண்ண கூட வரலாம், அல்லது அவர் தேவைப்பட்டு கூட வரலாம், சொல்ல முடியாது. அப்போது அவர் கேட்கின்ற கேள்வி பொதுவாகவே இந்த அளவிற்கு இந்த காலகட்டத்திலே இந்த அளவிற்கு பொதுவான நபர்கள் இருக்கிறாங்கன்னா, அதாவது ஆர்வலர்கள்னு கூட சொல்லலாம், ஜோதிட ஆர்வலர்கள், அல்லது ஏதோ ஒரு விஷயம் தெரிஞ்சுட்டு போவோமே அப்படின்னு கூட வருவாங்க. அவங்க இன்றைய காலகட்டத்திலே யூடியூப்பில் பார்க்குறாங்க, இன்ஸ்டாகிராமில் பார்க்குறாங்க, வாட்ஸ்அப்பில் பார்க்குறாங்க, நாளேடுகளில் பார்க்கிறார்கள். இந்த ஜோதிடம் தெல்ல தெளிவாக விளக்கங்களோடு பேசுகிறார்கள். சந்தோஷமான விஷயம். ஏன்னா இந்த அளவிற்கு இது உயர்ந்து இருக்கிறது. இந்த ஜோதிடத்துறை என்பது காலத்துக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஏன்னா அவங்க கேட்குறாங்கன்னா ஏன் இப்படியெல்லாம் கேட்குறாங்கன்னு நாம் கோவப்படக்கூடாது. ஒரு நல்ல ஒரு நிலையில் இவர் ஜோதிடத்துறையை உணர்ந்திருக்கிறார், பெருமைப்பட வேண்டியதாக இருக்கிறது. அவர் கிராஸ் கொஸ்டின் கேட்குறாரு, இப்படி கேட்குறாரு, அவர் கேட்குறது சரியில்லை, இப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா அவர் உணர்ந்து பேசுகிறாரா தெரிந்து பேசுகிறாரா என்பது நமக்கு தெரிஞ்சிடும். இந்த அளவிற்கு இன்றைய காலகட்டத்திலே ஜோதிடத்துறை என்பது உயர்ந்து நிற்கிறது என்பதில் நான் பெருமைப்படுகிறேன்.
ஏன்னா அவர்களுக்கு பதில் அளிக்க சொல்லணும், தெரியணும். அப்போதான் நம்முடைய பேரும் புகழும் உயரும். அப்போது என்ன சொல்ல வந்தேன், புத்தி அப்பப்போ வரும் இல்லையா, போகும் இல்லையா? அப்போ அது பலன் தராதா அப்படின்ற ஒரு கேள்வியில் சதவிகிதத்தின் அடிப்படையிலே சில ஜாதகங்களுக்கு பலன்கள் வரலாம், சில ஜாதகங்களுக்கு அவ்வளவாக அது வருவதில்லை. ஏன்னா சதவிகிதத்தில் அடிப்படையில் அது பலன் கொடுக்கும். தசா புத்தி இது அசுபத்தனமான, அதாவது என்ன சொல்கிறது, பகை நட்பு அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல வரும். இப்போது தசா நட்பு நிலையில் இருக்குது, புத்தி பகை நிலையில் இருக்குது, எப்படி ஒத்து போகும்? அதையும் நாம் கொஞ்சம் உள்ளே போய் பார்க்கணும், இது எந்த அளவிற்கு இது. அப்போது இந்த தசாவும் அந்த புத்தியும் அவருடைய ஜாதகத்திலே எந்தெந்த இடங்களை குறித்து அது வருகிறது, இதையும் பார்க்கணும். அப்போ தான் நமக்கு புள்ளி விவரமான விளக்கங்கள் நமக்கு தெரிய வரும். அதே போல் பெற்றிடும் தந்தை மகப்பயிர் தர்மம் பெருமை சேர் பாக்கியங் மடங்கள் உற்றதோர் பரம புண்ணியம் குலமும் உயர்திரு பணி உயர்திரு திருப்பணி உபதேசம் வெற்றி சேர் நீர்காவணம் புகழ் கூபம் விரும்பிய செல்வம் ஈதெலாம் கற்றறிந்தோர்கள் ஒன்பதாம் இடத்தில் கருணையும் பெற மொழி முனைந்திடுவார். இந்த முறையிலே இந்த பாடல் மிக எளிதாக ஒன்பதாம் பாவகத்தை பற்றி தெள்ளத் தெளிவாக விளக்குகிறது. வணக்கம்.